அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் சகுல் ராமானுஜம் முகுந்தன். உங்கள் குழந்தைங்களோட எலும்புகள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும், பல்லுலாம் நல்லா வளரணும், அவங்களுடைய மசில்ஸ் அதாவது தசைகள்லாம் வந்து நல்லா வேலை செய்யணும், அவங்க நல்லா ஓடி ஆடி விளையாடணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுடைய உடம்புல கால்சியம் லெவல் வந்து நார்மலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எலும்புகள் மற்றும் தசைகளுக்கு மட்டும் இல்லாமல் நரம்பு மண்டலம் சரியாக வேலை செய்யணும், நரம்போட அந்த நர்வ் கண்டக்ஷன்ஸ்லாம் வந்து ப்ராப்பராக இருக்கணும்னாலும் கால்சியம் தேவை. இந்த வீடியோவில் நான் குழந்தைங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு கால்சியம் வேணும், அந்த கால்சியம் கிடைக்கிறதுக்கு என்ன மாதிரியான ஃபுட்டுலாம் கொடுக்கலாம், அதை பற்றி தான் நான் டீட்டெயிலாக பேச போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தைங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு 3 இயர்ஸ்க்கு 700 mg, 3 years to 8 years வந்து பார்த்தீங்கன்னா 1000 மில்லிகிராம், 9 இயர்ஸ்க்கு அப்புறமா 1300 மில்லிகிராம் பர் டே அவங்களுக்கு கால்சியம் தேவை. ஸோ ஆவரேஜாக சொல்லணும்னா ஒரு நாளைக்கு 1000 மில்லிகிராம் வந்து அவங்களுக்கு கால்சியம் தேவை. ஒரு நாளைக்கு தேவையான கால்சியம் கிடைக்கிறதுக்கு என்னென்ன உணவுகள் கொடுக்கலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். கால்சியம் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஞாபகம் வர்றது பால் தான். So milk and milk products வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 100 மில்லி பால்ல இருந்து 100 மில்லிகிராம் கால்சியம் கிடைக்கும். அதே மாதிரி 100 கிராம் தயிர் எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதுல இருந்து 100 மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் கிடைக்கும். அதே வந்து அவங்க 100 கிராம் பன்னீர் சாப்பிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட 450 மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் கிடைக்கும். ஸோ வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் பன்னீர் கொடுக்குறீங்க அப்படின்னாலும் கூட அவங்களுக்கு தேவையான கால்சியம் வந்து நல்லாவே கிடைச்சிரும். ஸோ மில்க் ப்ராடக்ட்ஸ்க்கு அடுத்தபடியாக கால்சியம் அதிகமாக கிடைக்கக்கூடிய உணவு எதுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கீரை வகைகள், கிரீன் லீஃபி வெஜிடபிள்ஸில் கால்சியம் ரொம்பவே நிறைய இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரையில் வந்து 100 கிராம்லேருந்து 900 மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் கிடைக்கும். அகத்திக்கீரைக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையிலேருந்து 600 மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியாக முளைக்கீரை, முருங்கைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை இதெல்லாம் வந்து கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய கீரை வகைகள். இதுல இருந்தெல்லாம் வந்து ஆவரேஜாக ஒரு 350 to 400 milligram அளவுக்கு கால்சியம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் வந்து அவங்களுக்கு புதினா சட்னி இல்லை கொத்தமல்லி துவையல் அது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அதுல இருந்தும் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 250 மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் கிடைக்கும். ஸோ பால் பொருட்களுக்கு அடுத்தபடியாக கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீரை வகைகள். அதில் நான் சொன்ன கீரைகள்லாம் வந்து நீங்கள் மாற்றி மாற்றி கொடுக்கலாம். மூணாவதாக தானிய வகைகள், அதாவது பல்சஸ். பல்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இப்போ அரிசி, கோதுமை அதெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா கேழ்வரகுல வந்து கால்சியம் நிறையா இருக்குது. 100 கிராம்லேருந்து அரௌண்ட் ஒரு 350 to 400 milligram அளவுக்கு அதில் வந்து கால்சியம் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து ஹார்ஸ் கிராம் அப்படின்னு சொல்லக்கூடிய கொள்ளுலேருந்து ஒரு 250 மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் கிடைக்கும். அதுக்கப்புறம் சுண்டல், ராஜ்மா இதெல்லாம் கூட கொடுக்கலாம். இதுலேருந்து ஒரு 150 மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் கிடைக்கும். ஸோ பயிர் வகைகளும் வந்து நீங்கள் ஒரு ஒரு பயிரும் ஒரு ஒரு நாளைக்கு அவங்களுக்கு மாற்றி மாற்றி கொடுக்கலாம். கேழ்வரகு வந்து பார்த்தீங்கன்னா கூழ் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், கேழ்வரகு அடை மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், ஈவன் கேழ்வரகு தோசை கூட செஞ்சு கொடுக்கலாம். கேழ்வரகுல வந்து கால்சியம் நிறையா இருக்குது. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாளாச்சும் உங்கள் குழந்தைக்கு அதை கொடுக்கணும். அடுத்த நாலாவதாக பார்த்தீங்கன்னா சீ ஃபுட்டு. சீ ஃபுட்லேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நண்டில் தான் வந்து கால்சியம் அதிகமாக இருக்குது. 100 கிராம் நண்டு சாப்பிடும்போது சராசரியாக 300 மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் கிடைக்கும். மற்ற ஃபிஷ்ஷு, மற்ற non veg items, chicken, mutton அதெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா அந்த அளவுக்கு கால்சியம் கிடையாது. ஆவரேஜாக ஒரு 50லேருந்து ஒரு 150 மில்லிகிராம் அளவுக்கு எல்லா நான்வெஜ்லேருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நட்ஸ் வகைகளில் வந்து பாதாமில் கால்சியம் நிறையா இருக்குது. 100 கிராம் பாதாம் சாப்பிடும்போது சராசரியாக ஒரு 250 to 300 milligram அளவுக்கு அதில் வந்து கால்சியம் கிடைக்கும். மற்ற ஆயில் சீட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எள்ளு இருக்கு இல்லையா, அதில் தான் கால்சியம் ரொம்ப நிறையா இருக்குது. இன்னும் சொல்ல போனால் எல்லா உணவுகள்லையே விட அதிகபட்சமாக கால்சியம் இருக்கிறது எள்ளு தான். எள்ளில் அதுலேயும் குறிப்பாக வெள்ளை எள்ளில் பார்த்தீங்கன்னா 100 கிராம்லேருந்து 1200 மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் தான் வந்து காமனாக கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள். இந்த ஸ்க்ரீனில் வந்து எல்லா உணவோட ஒரு சம்மரி கொடுத்துருக்கேன், இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ஃபுட்டில் வந்து நீங்கள் மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டே வரீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு நாளைக்கு தேவையான கால்சியம் கண்டிப்பாக கிடைச்சிடும். ஸோ சிம்பிளாக அதில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 250 மில்லி வந்து டெய்லியும் பால் கொடுங்க, ஒரு 50 கிராம் அளவுக்கு தயிர் கொடுங்க. இதுலேயே ஒரு 300 மில்லிகிராம் அளவுக்கு அவங்களுக்கு கிடைச்சிக்கும். பேலன்ஸ் வந்து நீங்கள் கீரை, பயிர் வகைகள், நட்ஸு இதெல்லாம் கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு நாளைக்கு தேவையான கால்சியம் கிடைச்சிடும். இது எல்லாத்த விட முக்கியமானது, அவங்க எவ்வளோதான் கால்சியம் நிறைந்த உணவுகளை சாப்பிட்டாலும் அவங்க உடம்புல விட்டமின் டி அளவு நார்மலாக இருந்தால் மட்டும்தான் அந்த கால்சியம் குடல்ல இருந்து உறிஞ்சப்படும், அதாவது அப்சார்ப் ஆகும். கால்சியமோட அப்சார்ப்ஷனுக்கு விட்டமின் டி ரொம்பவே தேவை. ஸோ விட்டமின் டி டெஃபிஷியண்ட்டாக இருக்கிற குழந்தைங்களுக்கு வெறும் கால்சியம் மட்டுமே நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களோட வளர்ச்சி வந்து அந்த அளவுக்கு பெருசாக இருக்காது. விட்டமின் டி கிடைக்கணும் அப்படின்னா ஒரே சோர்ஸு சன்லைட்டு தான். நல்லா வெயிலில் ஓடி ஆடி விளையாட விடுங்க, அவங்க உடம்புல விட்டமின் டி தாராளமாக கிடைச்சிடும். ஸோ இந்த வீடியோவில் குழந்தைங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ கால்சியம் வேணும், கால்சியம் அதிகமாக இருக்கிற உணவுகள் என்னென்ன, இதெல்லாம் பற்றி பேசியிருக்கேன். இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.